பூஜா மல்ஹோத்ரான்னு ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு திம்சு கட்ட மாதிரி இருப்பாங்க. தப்பா எடுத்துக்காதீங்கப்பா, ஜோதிகா மாதிரி இருப்பாங்கன்னு சுருக்கமா சொல்ல வந்தேன். அவங்க ஒரு யூடியூபர். பாகிஸ்தானுக்கு மூச்சு முட்டுற அளவுக்கு ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டியிருக்காங்க இன்ஃபர்மேஷனை. யூடியூபர் இல்லையா, இந்தியாவோட பயங்கர சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷனை பாகிஸ்தானுக்கு பால்கோவாவை தானம் பண்ற மாதிரி பயங்கரமா அள்ளி போதும் போதுன்ற அளவுக்கு அந்த அம்மா பாகிஸ்தானுக்காக வேலை பார்த்துருக்குன்னு சொல்லி அந்த அம்மாவை தூக்கிட்டாங்க. அந்த அம்மா மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட பேர் லிஸ்ட்ல இருக்காங்க. நிறையா பேர் வரிசையா மாட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவுக்குள்ள இருந்துகிட்டே இந்தியாவுக்கு எதிராக எல்லா இன்ஃபர்மேஷனையும் எடுத்து பாகிஸ்தானுக்கு பார்சல் பண்ணியிருக்காங்க. அவங்கள மாதிரி ஆளுகளெல்லாம் அப்படித்தான் தூக்கணும். எவன் இங்க இருக்கிற அந்த சென்சிட்டிவான சீக்ரெட்டிவ் இன்ஃபர்மேஷனை எடுத்து பாகிஸ்தானுக்கு அடிச்சு விடுறானோ ஒருத்தனை கூட விடக்கூடாது. அத்தனை பேரையும் பிடிச்சி உள்ள தூக்கி போட்டு நதக்கு நதக்கு நதக்கணும். அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. இல்லை இல்லப்பா, முன்னாடியே கேட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் மாத்திக்கிட்டு எதுவும் பேசிட மாட்டீங்களே. இப்போ நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன். இந்தியா ஒரு சீக்ரெட் அட்டாக் பிளான் பண்ணியிருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒரு அட்டாக்கு பிளான் பண்ணியிருக்கு. ஆனா இந்த அட்டாக்கு பாகிஸ்தானுக்கு உள்ள நடக்க போகுது, ஆனா பாகிஸ்தானுக்கு மேல நடக்க போறது, அதாவது பாகிஸ்தானோட ஆர்மி மேல எல்லாம் நடக்க போறது இல்லை. முழுக்க முழுக்க இந்த தீவிரவாத அமைப்புகள் மேலதான் நாங்க தாக்குதலை நடத்த போறோம். அதனால இந்த தாக்குதல் நடக்கிற நேரத்துல அந்த நேரத்தையும் கரெக்டா சொல்லி, தாக்குதல் நடத்துற அந்த நேரத்துல பாகிஸ்தான் ஆர்மி ஏதாச்சும் ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி அந்த பக்கமா ஓரமா ஒதுங்கி போயிடுங்க. நாங்க போயிட்டு பொத்துனாப்புல போய் அடிச்சுட்டு திரும்ப பொத்துனாப்புல மறுபடியும் எங்க ஊருக்கு வந்துடுவோம். இதுல தயவு செய்து யாரும் தலையிடாதீங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்கப்பா பாகிஸ்தானு அப்படின்னு பாகிஸ்தான் கவர்மெண்ட் கிட்ட சொன்ன ஆளை நாம என்ன பண்ணலாம்? இப்படி ஒரு சென்சிட்டிவான சீக்ரெட்டிவான இன்ஃபர்மேஷனை அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒன்றை பண்ண போறோம்னு பாகிஸ்தான் காதுல குசு குசுன்னு ஓதுனவங்கள என்ன செய்யலாம்? இல்லப்பா, அதாவது ஆனா உண்மையிலே ஒரு பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். ஏன்னா ஒரு அடி இல்லை, ஒரு உதம் இல்லை, ஒரு என்கொயரி இல்லை, யாருமே இது சம்பந்தமா கேள்வி எழுப்பல. ஆனா பாகிஸ்தானுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நாங்கள் தான் கொடுத்தோம் அப்படின்னு இன்னும் கொஞ்ச நாள் போனா போதும், வெளிப்படையா எல்லாத்தையும் அவங்களே உளறிடுவாங்கன்னு வைங்கள, என்னெல்லாம் பண்ணாங்கன்ட்டு. இது தெரிஞ்சவொன்னே ஒரு எதிர்கட்சி தலைவரா இல்லை, இந்திய நாட்டோட ஒரு பிரஜையா அவர் கேட்டிருக்காரு, இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு எதுவுமே தெரியாம உட்கார்ந்துருக்கல, இன்னும் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க, ஏன்னா அவங்களுக்கு அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆபரேஷன் சிந்தூர் பண்ண போறோம்னு சொல்லி நமக்கு மட்டும்தானே சொன்னாங்க, நம்ம நினைச்சோம். அதாவது அனைத்து கட்சி கூட்டத்தை எல்லாம் போட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அங்கேயே அமுச்சு வச்சிருக்காங்க, நமக்கு தெரியாதுல்ல. அதுக்கு அதுக்கு நீங்க இதை நடத்திக்கிட்டு இதைத்தான் அவரும் கேட்கிறாரு, இது தப்புன்றாரு. ஆனா இதுக்கு இங்க சில இந்த பிராணிகள் இருக்கும்ல, இந்த பிராணியெல்லாம் சேர்த்து rahul gandhi மேல பாய ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிராணி எல்லாம் என்ன சொல்லி பாயுதுன்னா, rahul gandhi ஒரு தேச துரோகி, பாகிஸ்தான் அட்டாக் பண்ண போறேன்னு சொல்லி பாகிஸ்தானுக்கிட்டே சொன்னவங்க தேச ஆதரவாளரா, ஏன்டா இப்படி சொல்லிட்டா போய் அடிப்பியன்னு கேட்ட rahul gandhi தேச துரோகியா? பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தாடி கோப்பு. jaishankar இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் ஒரு இன்ஃபர்மேஷனை இப்போ எல்லாருக்கும் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க பாகிஸ்தானை அட்டாக் பண்ண போறதா பாகிஸ்தான்கிட்ட முன்னக்கூட்டியே சொல்லிட்டோம். அதுலயும் நாங்க வந்து இராணுவத்தையோ இல்லை பொதுமக்களையோ நாங்கள் அடிக்க போறது இல்லை. ஆனா அந்த குறிப்பிட்ட சில பகுதிகள், ஒரு 9 பகுதிகள், அதையும் சொல்லியிருப்பாங்க போல, நாங்க அடிக்க போறோம், தீவிரவாத முகாம்களை அடிக்க போறோம், அதனால பாகிஸ்தான் இதுல தலையிடாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு ஓப்பனாவே ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனு அப்ப அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போனாங்கல்ல, பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி இந்தியா கொடுக்க போகுது, இந்தியா பாகிஸ்தான் போர் வரப்போகுது, அதுக்கு உங்க ஒத்துழைப்பு வேணும்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை கூட்டினாங்கல்ல, அந்த கூட்டத்துல கூடினவங்களுக்கு கூட இந்த இன்ஃபர்மேஷன் போகல. ஆனா நினைச்சிருக்கலாம், அதாவது பாகிஸ்தானை நாங்க அடிக்க போறோம்னு சொல்லி இங்க சொன்னோம்னா இங்க இருக்கிற யாராச்சும் ஒருத்தர் அங்க போய் சொல்லுவாங்கன்ற ஒரு நினைப்பு இருந்தா பரவாயில்ல. ஆனா நீங்க தான் பாகிஸ்தானுக்கிட்டே சொல்லியிருக்கீல்ல, ஏன் அது அட்டாக்குக்கு முன்னாடியே சொல்லல? பாகிஸ்தான் சொன்னவங்களுக்கு நம்ம கிட்ட சொல்லியிருக்கலாமே. இது சீக்ரெட் ஆபரேஷனா சார் கேட்பாங்கல்ல. சீக்ரெட்டா பாகிஸ்தான் கவர்மெண்ட் தான் பயங்கரவாதத்தை பால் ஊட்டி வளர்க்குது. அது தெரியலைன்னா பரவாயில்ல, அது புரியலைன்னா பரவாயில்ல, பாகிஸ்தான் தான் எல்லாத்தையும் செய்யுதுன்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்ப ராஜ்நாத் சிங் சொன்னாப்புலையே, பாகிஸ்தானோட ஆர்மி ஒரு டெரரிஸ்ட் ஆர்மி, அவங்க கிட்ட அணு ஆயுதம் கூட இருக்கக்கூடாது சொன்னீங்கல்ல. அப்பேற்பட்ட பாகிஸ்தானுக்கிட்ட முன்னாடியே போயிட்டு, எனக்கு புரியல, முன்னாடியே போய் சொல்றதுக்கு நீங்க என்ன மறு வீட்டுக்கு விருந்துக்கா போறியா, இல்ல கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க போறீங்களா? ஹலோ நான் வாரேன், வீட்டுல இருக்கீங்களா இல்லையா கேட்டுட்டு போவீங்களா என்ன சார்? அவங்களை காலி பண்றதுக்கு பாம்பு போட போறியா சார்? யாருக்கு இந்த இப்ப உண்மையிலே இவங்க நடத்தின ஆப்ரேஷன்லாம் ஒரிஜினல் தானா? இப்ப இதை கேட்டோம்னா நம்ம மேல பாய் வாங்கி எல்லாரும் சொல்ல முடியாது, வழக்கு கூட வரலாம். இந்தியாவுக்கு எதிரான வந்து ஒரு விஷயத்தை இவங்க பண்ணியிருக்காங்க. இன்னும் எங்க கிட்ட இருந்து என்னென்ன நீங்க மறைச்சிருக்கீங்க?
அதைத்தான் rahul gandhi கேட்கிறாரு. இப்ப அந்த ஆபரேஷனை நாங்க, அதான் அந்த விஷயத்தை நாங்க பண்ண போறோம்னு பாகிஸ்தான் சொல்லாம இருந்தா நம்ம ஆளுங்க உசுறு, ராணுவ வீரர்களோட உசுறு போகாம இருந்திருக்கணும். நம்ம சைடு பழிதானே, நம்ம சைட்லயும் வந்து விழுந்திருக்குல்ல, உசுறு போயிருக்குல்ல. அந்த சடன் அட்டாக் நம்ம சொன்னோம்ல, நைட்டோட இங்க இருக்கிறவங்க புல்லரிச்சு போனாங்க. நைட்டோட நைட்டா குறி தவறாம ப்ரிசைஸ் மிசைல் அட்டாக். ஆனா பாகிஸ்தான் இத்தனை நாள் கழிச்சு அட்டாக் நடந்து இவ்வளவு நாள் கழிச்சு பாகிஸ்தான் ஒரு வார்த்தை எங்ககிட்ட இந்தியா முன்னக்கூட்டியா சொல்லுச்சு. அவன் சொல்லவே இல்லையே, நம்ம தானே சொல்லியிருக்கோம். பாகிஸ்தான் அதை கேட்கலன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அவன் என்ன சொல்றான், எங்களுக்கு எதுவுமே தெரியாது, இது வந்து நாங்க ஒரு போரா கன்சிடர் பண்ணுவோன்றாவ. அதான் இந்த அட்டாக்க, இந்த ஆபரேஷன் சிந்தூர் அட்டாக்க பாகிஸ்தான்கார நாங்க போரா கன்சிடர் பண்ணுவோன்றான். போரா, அப்ப போரா கன்சிடர் பண்ணுவோன்னு அவன் வந்து போட்டதுக்கு அப்புறம் சொன்னானா, இல்ல போன் போட்டதுக்கு அப்புறம் சொன்னானா, குண்டு போட்டதுக்கு அப்புறம் சொன்னானா? கண்டிப்பா எல்லாத்தையும் அவன் இது எல்லாமே உள்ளுக்குள்ள திரைமறைவா நடந்திருக்கு சார். அதான் எவன் அடிக்க போறாமோ அவன்கிட்டயே போயிட்டு நான் அவனை அடிக்க போறேன், நீ கொஞ்சம் எச்சரிக்கையாரு அப்படின்னா இதுக்கு பேரு பதிலடியா சார்? அதான் இவ்வளவு வீரம் எல்லாமே உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருந்திருக்கு, இதுக்கு பேரு இது. சரி, அதாவது நாங்க முன்னக்கூட்டியே பாகிஸ்தான் சொல்லிட்டோம்னு ஆர்மிக்கு தெரியுமா? அங்க போனாங்களே, ஃபைட்டர் ஜெட்ல போனாங்களே, அந்த ரஃபேல்ல போனாங்களே, அவங்களுக்கு தெரியுமா? இல்ல அவங்க சார் பாகிஸ்தான் சொன்னதா நம்ம ஆளுகிட்ட சொல்லியிருக்கணும்ல சார். இதுவரையும் ஆர்மி ஜெனரலுமே அந்த விஷயத்த சொல்லலையே. ஒருவேளை ஆர்மி ஜெனரல் கிட்டயே அவங்கள்ட்ட அவங்க விஷயத்த சொல்லலை போல. இவ்வளவுதான் சார் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுதான் சார் இப்ப இந்த இன்ஃபர்மேஷன், சீக்ரெட் இன்ஃபர்மேஷனை சொன்னது தப்பா தப்பு இல்லையா? இப்ப எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ஏன்டா இதை சொன்னீங்க அப்படின்னு சொன்னவங்களை பார்த்து கேட்கல, அவங்க சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஏன்டா சொன்னீங்கன்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாருல்ல, அவரை பார்த்து கேட்கிறாங்க. rahul gandhiயை பார்த்து உனக்கெல்லாம் என்ன, நீ எல்லாம் அதான் இத்தாலியோட பாதி புள்ள நீ, பாகிஸ்தானோட பங்காளி நீ, rahul gandhiயை பார்த்து கேட்கிறாங்கப்பா. ஏதோ இவர் வந்து பாகிஸ்தானுக்கு போனை போட்டு உன்னை அடிக்க போறாங்க பார்த்து பத்திரமா இருந்துக்கன்னு சொன்ன மாதிரி இவரை பிடிச்சி கேட்கிறாங்க. ஒட்டு மொத்தமா இப்ப இங்க எங்க ஐயா மோடியை சொல்ல சொல்லுங்களே பார்ப்போம், எவ்வளவு வீராவேசமா பேசுனாரு, பயங்கரமா பேசுனாருல்ல. எங்க பொண்ணுங்க மேல கையை வச்சா என்ன ஆகணும், பதிலடி காய்ப்பா சொல்லிட்டு தான் அடிப்பியா கேட்பாங்கல்ல இங்க இருக்கிறவங்க. சொல்லிட்டு அடிக்கிறாங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்கங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த போலீஸ்காரங்க உன் ஆளை 4 பேரை பிடிச்சி உள்ள போடுறேன், நான் ஒரு பேருக்கு நேம் சேக்குக்கு, அதுக்கப்புறம் வெளியில விட்டுறேன். இவங்களா போயிட்டு அடிப்பாங்களாம், இவங்களா போரும் பார்க்கலாம், அதுக்கப்புறம் இவங்களா போற நிப்பாட்டிடுவாங்களாம்.
அப்புறம் இங்க இருக்கிறவங்க, எதிர்கட்சியில இருக்கிறவங்க, உள்ள இருக்க மக்கள், இவங்களுக்கெல்லாம் எதுக்கு இருக்கிறாங்க? உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு போறதுக்கு கேட்கிற கேள்வி வருமா சார்? செய்யறது எங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கக்கூடாது சார், அவங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கணும். ஆனா கடைசியில இந்த முறையும் நாங்க தான் அவுட்டான்ற மாதிரி அவங்க அடிச்சது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியாது. இன்னும் என்னெல்லாம் அவங்க கேட்கிற கேள்வி, இப்போ rahul gandhi ஐயா கேட்கிற கேள்வி, ஃபிளைட்டை விட்டு அடிக்க விட்டீங்கல்ல, அவனுக்கு முன்னக்கூட்டியே சொல்லாட்டி இவ்வளவு உசுறு போயிருக்காதுல்ல, இன்னும் என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட மறைச்சி. அப்ப பாகிஸ்தான்காரன் சொல்றான், அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, நாங்க இந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஃப்ளைட் அடிச்சிருக்கோம், விமானங்கள்லாம் வந்து குண்டு போட்டு தகர்த்துருக்கோம், இவ்வளவு பேர் பலியாகிட்டாங்க. அவன் சொல்றதை நம்புறதா நீங்க சொல்றதை நம்புறதா? நான் நீங்க சொல்றதே நம்புறேன் சார். அத நானும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லாரும் இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்றதோ அதை நாங்க நம்புறோம். ஆனா இந்தியன் கவர்மெண்ட் பாகிஸ்தான் அடிக்க போகுதுன்றப்ப பாகிஸ்தானுக்கு தகவல் கொடுக்கிறது, பாகிஸ்தானை நாங்க அடிக்க போறோம்னு தகவல் கொடுக்கிறது இந்தியன் கவர்மெண்ட் செஞ்சது சரியா தப்பா? இதுக்கு எங்கேயாச்சும் யாராச்சும் தயவு செய்து எதையும் தூக்கிட்டு வந்துடாதீங்க. இதுல என்ன தப்பு இருக்கு, தார்மீக இது இருக்கு, இதுதான் வந்து என்ன சொல்ல அந்த போர் முறை என்னமோன்னு சொல்லுவாங்க, அக்ரிமெண்ட்ஸ் அது இதெல்லாம். அந்த அக்ரிமெண்ட்டுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. ஏன்னா அடிக்கிறப்ப அவங்க சொன்னது யாருக்குமே தெரியாம அடிக்கிறதா தான் சொன்னாங்க. அப்படித்தான் சார் எல்லா இடத்துலையும் வந்தது. கடைசி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இவ்வளவு ஏன் அந்த ஆர்மியில இருக்கவங்களுக்கு, அந்த ஃபிளைட்டை எடுக்க போறவங்களுக்கு, குண்டு போட போறவங்களுக்கு, அந்த பட்டனை அழுத்த போறவங்களுக்கு அந்த இடமே தெரியாதுனாங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தெரியுமா? ஏன்னா அவ்வளவு டாப் சீக்கிரட்டா வச்சு இதுக்கு அவன்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் டாப் சீக்கிரட்டு. இந்த கேள்விதான் சார் அவர். இதுக்கு எதுக்குமே வாயை திறக்காம உட்கார்ந்துருக்காங்க சார். கேள்வி கேட்கிறாங்க வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட, இது எப்படி நீங்க சொல்லலாம், இதுக்கு பேரு இதுதான் நீங்க பண்ற லட்சணமா கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கிடையாது. இது அவர் தெரியும் நல்லவேளை அவர் சொல்லி யாருமே அதை கேட்கல சார். அவங்களா வாண்டடா வந்து இந்த விஷயத்தை சொன்னது. இப்ப இந்த ஐயா jaishankar தலைமையிலையும் ஒரு குழு போகுது, இந்தியா எப்படி வந்து இந்த தீவிரவாதத்தை ஹேண்டில் பண்ணுது, என்னென்ன நரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்கன்றது தெரியல. ஆபரேஷன் சிந்தூருக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் கூட நின்னது, சந்தோஷப்பட்டது. இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்கள் முதற்கொண்டு, காஷ்மீர்ல இருக்க இஸ்லாமியர்கள் முதற்கொண்டு இவங்களை அடக்கணும், அவங்க கொட்டத்தை ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஒரு புள்ளியில வந்து நின்னாங்க. ஆனா கடைசியில நம்மளை வந்து சில்லியா நினைச்சிட்டு போயிட்டாங்கல்ல. அவங்க அப்படிதான் சார் பண்ணியிருக்காங்க. இவ்வளவுதான் இவங்க பண்ணியிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்தா போதும், உண்மையிலேயே என்னென்ன நடந்துச்சு, யாரு உளவு வேலை உள்ளுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டே பார்த்தா எல்லா உண்மையும் ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்துடும். இன்னும் சொல்ல போனா பகல்கம்மோட தெரியாத பக்கங்கள் வெளிச்சத்துக்கு வரலாம். பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.